Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் ரெஸ்லிங் செய்திகளை இதே போல் தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி எல்ஐ நைட்டுக்கும் ஷேமஸ்க்கும் தான் ஒரு மேட்ச் நடக்க வேண்டியது. ஆனால் ஷேமஸ்க்கு இன்ஜுரி ஆனதுனால அது ஒரு சர்ப்ரைஸ் நபராக இன்றைக்கி எல்ஐ நைட்டு கூட மோத போகிறா. யார் வேணாலும் வாங்க, இதுக்கு முன்னாடி நான் ஷோலே நிறைய பேரை பார்த்துட்டேன், பட் இது வந்து எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. எனி ஒன் அதர் ரெஸ்லிங் கம்பெனிலேருந்து கூட வாங்க, நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்ஐ நைட் சொல்கிறாரு. அண்ட் இப்போ ஜே ஊசோடைய நேரம். ஜே ஊசோ ஓப்பனிங் மேட்சாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரூசேவுக்கு அகேன்ஸ்டாக லாஸ்ட் டைம் is now டோர்னமெண்ட்டுக்காக மோதுறாரு. இதில் வெற்றி பெறவங்க செமிஃபைனலுக்கு போயிடுவாங்க டைரக்ட்லி. ஸோ இதில் யார் வெற்றி பெறா அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாகவே இருந்தது. மேட்சை பொறுத்த வரைக்கும் ஜே ஊசோடைய டாமினேஷன் தான் அதிகமாக இருந்தது. ஸோ ஜே ஊசோ ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டாரு. கடைசி டோர்னமெண்ட்டில் நாலு பேர் செலக்ட் ஆவாங்கல்ல, அதில் முதல் ஆளாக பார்த்தீங்கன்னா இப்போ ஜே ஊசோ அஃபிஷியலி செலக்ட் ஆகிட்டாரு. அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போகணுன்னா மிஸ் பார்த்தீங்கன்னா ஜான்சனோடைய கெரியர்லேயே ஒரு பெஸ்ட்டு மூமெண்ட்டை கொடுக்குற ஆள் நான் தான், நீ இன்னைக்கு எந்த ஒரு பால்ஸும் எடுக்காமல் என்ன தேர்ந்தெடு அப்படின்னு சொல்கிறாரு. ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தான் முத்து, கொஞ்சம் பொறு, இதில் யார் பேர் வருதுன்னு நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் ஆட்ரூத் வந்து என்கிட்ட இருக்க இந்த ரெண்டு டைனி பால்ஸை இப்போவாது நீ மதிப்பியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஜென்ரல் மேனேஜர் சொல்கிறாரு, உன்கிட்ட இருக்கிற ரெண்டு பால்ஸையும் நான் எப்போவுமே மதிக்கிறேன், ஆனால் என்கிட்ட தந்துட்டேன்னா உன்கிட்ட ரெண்டு பந்துகள் இருக்காது, அதனால அந்த பந்துகளை நீயே வச்சுக்க, என்கிட்ட ஒரு பந்து இருக்குது, இதில் யார் பேர் வருது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்னு. ஆக்சுவலி இவங்க பேசிகிட்டு இருக்கிற இந்த கேப்பில் மிஸ் என்ன பண்ணுறாரு தெரியுமா, அந்த பேப்பர் இருக்கும்ல, அந்த பாலுக்குள்ளே ஒருத்தர் ரசலரோட பேப்பர், அதை எடுத்துட்டு இவர் ஒரு பேப்பர் போடுறாரு. அப்போ என்ன அர்த்தம், மிஸ் தான் பேரை எழுதி அந்த பாலுக்குள்ளே நைஸாக போட்டுட்டாருன்னு. ஆட்டுறதும் பார்த்தீங்கன்னா சரி உன்கிட்ட இருக்கிறதோ ஒன்று நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்காக கிண்டல் அடிச்சுட்டு போகிறாராமா. அதுக்கப்புறமா என்ன, அதை திறந்து பார்த்தா யாரோட பேர் இருக்கும், மிஸ்ஸோட பேர் தான் இருக்கும். மிஸ் உன் பேர் தான் வந்திருக்குது, நீ சொன்ன மாதிரியே நீ தான் இன்னைக்கு ஜான்சனா கூட மோத மோததுக்காக செமிஃபைனலுக்காக நீ போக போகிற, அதுவும் இன்னைக்கு நீ வந்து எலைநைட்டை எதிர்த்து மோத போகிற அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதை கேட்ட உடனே மிஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்க முடியல. சீட்டிங்கை பண்ணிவிட்டு எப்படிலாம் கொதிக்குது பார்த்தீங்களா. அப்போ நம்ம ஆற்றுத்து வந்து சொல்கிறாரு, இதுக்கு தான் நான் அப்பளையே சொன்னேன் என்னுடைய பால்ஸை நீ எடுன்னு, சொல்லு பேச்சை கேட்கல பத்தியா, இப்போ நீ அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சுட்டு போகிறாருங்க. அடுத்ததாக டேமியன் ப்ரீஸை பேக் ஸ்டேஜில் காட்டுறாங்க. டேமியன் ப்ரீஸுக்கும் அலிஸ்டர் பிளாக்குக்கும் நீண்ட நாட்களாகவே ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. டேமியன் ப்ரீஸ் பார்த்தீங்கன்னா அலிஸ்டர் பிளாக்கோடைய கண்ணையே பழி வாங்கியிருக்காரு. ஸோ அதனால் கண்டிப்பாக ரீமேட்ச் ஆகணும் அப்படிங்கிறத கேட்கும்போது அந்த இடத்துக்கு சலீனா வேகா வராங்க. என் ஹஸ்பண்ட் கூட நீ மீண்டும் மீண்டும் மோதணும் அப்படின்னு சொல்கிறது மரணத்துக்கு விளிம்பில் போகிற மாதிரி, நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், என்னுடைய ஓல்டு ஃப்ரெண்ட் அப்படிங்கிறதுனால நான் உனக்கு வார்னிங் கொடுக்குறேன், ஸோ நீ கொஞ்சம் வார்னிங் கொடுத்ததுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆக்சுவலி செலினா வேகாவும் சரி டேமியன் ப்ரீஸ்டும் சரி ஒரே கண்ட்ரியை சேர்ந்தவங்க, அதை நம்ம நோட் பண்ணிக்கணும். அண்ட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வராங்க ரியா ரிப்ளே. ரியா ரிப்ளேயை பார்த்த உடனே டேமியனுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா முன்னாள் டாக் டீமர்ஸில் ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கட்டும் டெரர் ட்வின்ஸாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே அவ்வளோ பெரிய நட்பு. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கெட்டி பிடித்து அவங்க நட்பை பகிர்ந்துக்கிறாங்க. சொல்ல முடியாது. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அலிஸ்டா பிளாக் அண்டு செலினா வேகா இவங்க ரெண்டு பேரும் டீமாக இணைந்து இந்த ரெண்டு டீமை கூட எதிர்த்து மோதுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அண்ட் உமன் யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை ரெண்டு வாரம் ஆச்சு வின் பண்ணி செல்சி கிரீன். ஆனால் செலப்ரேஷன் பண்ணலை. ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக பண்ணியே தீர போகிறாங்களாம். அதையும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் இன்னும் எத்தனை கொடுமைகளை பார்க்க போகிறோம் தெரியலையே கதிரேசா. அண்ட் உமன்ஸுக்கான அஃபிஷியல் ரசல்மேனியாக்கான டீசரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டீசர் பார்க்கவே சூப்பராக இருக்குது. மென் டிவிஷன் மாதிரி இல்லாமல் இவங்க டெவில்ஸ் கிச்சனில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதுலேயும் Jade Cargill, Becky Lynch, Iyo Sky, Charlotte Flair, Tiffany Stratton, Rhea Ripley இப்படின்னு சொல்லிட்டு ஆறு உமன் டிவிஷன். அதாவது ஆண்களுக்கான இதில் நாலு ரெஸ்லர்ஸ் இருந்தாங்க. பால் ஏமன், ட்ரிபிள் ஹெச் ரெண்டு பேரும் வேடிக்கை பார்க்க இருந்தாங்க. இவங்க கேமிங் விளையாடுற மாதிரி. இந்த தடவை பார்த்தீங்கன்னா இவங்க ஆறு பேருமே டேபிளில் இருக்கிறாங்க. But this time is devil's kitchen. ஆறு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாட்டு ஒரே ஒரு டிஃபன் தான் இருக்குது. அந்த டிஃபனை யார் எடுக்க போகிறா அப்படிங்கிறத பார்க்குற மாதிரி இந்த டீசரை முடிச்சிருக்கிறாங்க. வாஹ், பரவாயில்ல. உமன் டிவிஷனை பார்த்தீங்கன்னா நானும் இவங்களும் கேமிங் விளையாடுற மாதிரி தான் காட்டுவாங்கன்னு நினச்சேன். அப்படி இல்லாமல் இது டிஃப்ரெண்ட்டாக பார்த்துருக்கிறாங்க. மென்ஸுக்கு தனியான டீசர் அண்ட் உமன்ஸ்க்கு தனியான டீசர். இந்த ரெண்டு டீசரில் உங்களுக்கு எது பெட்டர் தான் நல்லா இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் செல்சி கிரீனுடைய நேரம் இப்போது. செல்சி கிரீன் யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி இரண்டு வாரம் ஆச்சு. கிரேட்டஸ்ட் எவராக நான் யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை இரண்டாவது முறை வின் பண்ணியிருக்கிறேன். பெண்களில் ரெண்டு தடவை மிட்கட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண முதல் ரெஸ்லர் அப்படிங்கிறது பெருமை எனக்கு வந்துருக்குது. அண்ட் அதே நேரத்தில் என்கிட்ட வந்து மிக்சடு டேக் டீம் சாம்பியன்ஷிப்பும் இருக்குது. நான் டபுள் சாம்பியனாக இப்போ கிரேட்டஸ்ட் எவர் ரெஸ்லிங் உமனாக டபிள்யூபிள்யூல பிரதிபலிச்சிட்டு இருக்கிறேன். இது நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குட்டு வான வேடிக்கைகள் வெடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்தது என்னமோ பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில். ஜேட் கார்கில் எதுக்காக வராங்கன்னா கிரேட்டஸ்ட் உமன் ரெஸ்லர் சொல்லிட்டு செல்சி கிரீன் அவங்கள பார்த்து சொன்னாங்களே. ஆனால் போன வாரமே சொல்லிட்டாங்க அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது, நான் தான் கிரேட்டஸ்ட் உமன் சாம்பியன். அதை சொன்னதுனால இப்போ அடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க போல இருக்குது. ஆத்தா விட்டுறியா எதுவுமே பண்ணாத அப்படின்னு சொன்னாலும் ஜேட் கார்கில் கேட்குற மூடில் இல்லை. ரெண்டு பேருமே துவச்சி துவம்சம் பண்ணிட்டு அப்படியே அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. போகும்போது சொல்கிறாங்க நான் தான் கிரேட்டஸ்ட் உமன் சாம்பியன், அவள் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ செல்சி கிரீன் பேசாமல் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்கலாம். நான் தான் கிரேட்டஸ்ட் நான் தான் கிரேட்டஸ்ட்னு சொல்லிட்டு கடைசியில் மூஞ்ச பஞ்சர் ஆகிட்டாங்களே.
அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Charlotte Flair and Alexa Bliss ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஷார்லட்டுக்கிட்ட இன்றைக்கி நீ வந்து உமன்ஸ்க்கான war game அட்வான்டேஜ் மேட்சில் இருக்கிற, கண்டிப்பாக ஆஸ்காவை பீட் பண்ணி வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி அலெக்சா பிளிஸ் சொல்கிறாங்க. அண்ட் ஓல் அவர் அண்டர் டீம் எல்லாருமே வந்துட்டாங்க. அண்ட் டெரர் ட்வின்ஸ், இது டெரர் ட்வின்ஸ்னு சொல்கிறதா எப்படி சொல்கிறது, சரி க்யூட் ட்வின்ஸ்ன்னு சொல்லிடுறோமே. ரியா ரிப்ளே அண்ட் இயோ ஸ்கை அவங்களும் வந்துட்டாங்க. இன்றைக்கான மேட்ச்சில் நீ கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படின்னு ஷார்ட் ஆஃப் சொல்லும்போது ஷார்லட் சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி நான் ஆஸ்கா கூட எக்கச்சக்க தரம் மோதிருக்கேன், ஈவன் ரசல் மீனால கூட மோதிருக்கிறேன், ஸோ எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அதே நேரத்தில் அந்த ஏஜேலி அந்த இடத்துக்கு வந்து இவங்கள்ட்ட எதுவுமே பேசாமல் நம்ம வார் கேமுக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகிறாங்க. ஏதோ ட்விஸ்ட் அடிக்காங்க போல இருக்குது. அண்ட் லாஸ்ட் டைம் டோர்னமெண்ட்டுக்கான எல்ஏ நைட் வர்சஸ் மிஸ்ஸுக்கான மேட்ச் தான் அடுத்ததாக நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி அப்படியே பேக் ஸ்டேஜாக பார்த்தோன்னா ஜேட் கார்கில் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா கிரேட், எதுக்காக நீங்கள் வந்து செல்ஸ் கிரீனை அட்டாக் பண்ணீங்கன்னு கேட்கும்போது I am the greatest woman champion அப்படிங்கிற ஒத்த வார்த்தையை பேசிட்டு போகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த இடத்துல பி ஃபார்ம் கிராஸ் பண்ணி போகும்போது கிரேட்டஸ்ட் உமன் சாம்பியன் போகும்போது குறுக்கால ஒன்றை மாதிரி உதக்காரெலாம் வருது, வேஸ்ட்டு, ஓரமாக போமா அப்படின்னு கிண்டலிக்கிறாங்க. பி ஃபார்ம் சோகமாக இருக்கிறத பார்த்துக்கிட்ட மிஷின் வந்து என்னாச்சு, அவள் அப்படி தான், கண்டிப்பாக நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும், அப்போ அவளை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேஷன் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரம் இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் அகைன் கூடிய சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கிறேன். போன வாரமே கிளப்பி விட்டாங்க, இன்னும் நடத்தாமல் வச்சுருக்காங்க. அண்ட் காய்ஸ், இப்போ நம்ம மெயின் ஷோக்கு வருவோம். Miz versus L A Knight. L A Knight அவதாரம் எடுக்கும்போது முதல்ல பார்த்தீங்கன்னா மிஸ்ஸு கூட தான் ஒரு ஸ்டோரி லைன் போனார். சீனா கூட ஒரு ஃப்ரீயாக இருந்தார், நமக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதோடைய ரீமேட்ச் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆனால் இது வந்து லாஸ்ட் டைம் டோர்னமெண்ட்டுக்காக. அன்னைக்கு ஜான்சனா வந்து ரெஃப்ரியாக இருந்தார். இன்றைக்கி வெற்றி பெறவங்கள ஜான்சனா கூட மோதுறதுக்காக செமிஃபைனலுக்காக போக போகிறாரு. என்னதான் மிஸ் பார்த்தீங்கன்னா டைனி பால்ஸுக்குள்ளே பேவரை மாற்றி வச்சாலும் எல்ஏ நைட்டை பீட் பண்ண முடியலை. எல்ஏ நைட் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பீட் பண்ணி வின் பண்ணிட்டாரு. எல்ஏ நைட் செமி ஃபைனலுக்கு போயிட்டாருங்க. Wow wow wow. அடுத்த வாரம் நடக்க போகிற மேட்ச் என்ன தெரியுமா? Jey Uso versus L A Knight. Yeah, ஒரு பெரிய மேட்ச்சில். அண்ட் பெக்கிலேஜும் பார்த்தீங்கன்னா அவங்க உமன் டிவிஷனை பா ஒரு பெரிய லெவலில் மோட்டிவேட் பண்ணுறாங்க. Because இன்றைக்கி ஆஸ்கார் ஷார்லட் பிளேயர் கூட மோத போகிறாங்க. உமன்ஸ் அட்வான்டேஜ் நமக்கு தான் வரணும், அப்போ தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தரை நம்ம ஈஸியாக எலிமினேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வார் கேமுக்கான அட்வான்டேஜை பற்றி பெக்கிலேஜ் வந்து தான் டீமுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல தடவை war game விளையாடினவங்க பெக்கிலேஜ், அதனால் அந்த சீனியாரிட்டி அடிப்படையில் இவங்கள்ட்ட சொல்கிறாங்களாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் உமன்ஸ் யூஎஸ் சாம்பியனாக இருக்கிற இஜியோ டிராகனாவை பார்க்குறோம். கைஸ் தப்பாக நினச்சிக்கிறாங்க, வாய்க்கொளரிச்சு மென்ஸுக்கான யூஎஸ் சாம்பியன். அவர் வந்து டாமா டாங்காவை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு தொமாசா சாம்பா வந்துட்டார். நீ டாமா டாங்காவுடைய பிரச்சனையை தூர வீசி எரிஞ்சிரு, நான் வந்து உன்கிட்ட யூஎஸ் டைட்டில் கேட்டேன், நீ சொன்னதை எல்லாத்தையுமே பண்ணிட்டேன், நான் வந்து ஏஷியன் டீமை கூட பீட் பண்ணிட்டேன், எனக்கான வாய்ப்பை நீ தரமாட்டிக்க, ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுற அப்படின்னு சொல்கிறாரு. எப்போ எனக்கு எனக்கு வாய்ப்பு தருவேன், அடுத்த வாய்ப்பு எனக்கு தருவியான்னு கேட்கும்போது ஓகே பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு போகிறாரு.
தொமாசோ சாம்பாக்கு மண்டை மேலே கோவம் வருதுங்க. ஏன்னா எத்தனை தடவை தான் சாம்பியன்ஷிப் வாய்ப்பு தருவேன் வாய்ப்பு தருவேன்னு ஏமாற்றுவேன். அதனால் கோபத்தின் உச்சத்தில் இருக்கார் போல இருக்குது. அண்ட் வீக்லி வீக்லி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுலேருந்து ஐந்து முறை பார்த்தீங்கன்னா யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை கண்டினியூவாக ச சாம்பியன்ஷிப்பை ஓப்பன் சேலஞ்ச் விட்டார். ஆனால் இந்த தடவை விடலை இன்ஜுரி காரணமாக. அண்ட் இப்போ ஆஸ்காவுடைய நேரம் காய்ஸ். ஆஸ்கா இன்னைக்கு ஷார்லட் ஃப்ளேருக்கு அகேன்ஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா மோத போகிறாங்க. இது வார் கேமுக்கான அட்வான்டேஜ் மேட்ச். சொன்ன மாதிரி தான் வெற்றி பெறவங்களுக்கு வார் கேமில் மிகப்பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கும். சரி, இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மேட்சை ரொம்பவே நல்லா தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலி இன்றைக்கி மென் டிவிஷனில் வார் கேமுக்கான ஸ்டோரி எதுவுமே கொண்டு போகலை, அதுதான் ஒரு வருத்தமான செய்தி. சரி, இந்த மேட்சோடைய ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஷார்லட் ஃப்ளேயர் ரொம்பவே க்ளீனாக வெற்றி பெற்றுட்டாங்க. பல முறையில் பார்த்தீங்கன்னா சீட்டிங் பண்ணி ஏதாவது முறையில் வெற்றி பெறலாம்னு ஆஸ்கா ட்ரை பண்ணாலும் அது முடியலை. And it is the main event time, traditional five on five Survivor Series game match. இதில் அஞ்சு பேர் உண்டு. டீம் சோலோ வெர்சஸ் டீம் சாமினே நம்ம சொல்லலாம். இதில் யார் வெற்றி பெற போகிறா அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வந்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சீஸ்லேயே நடந்துருக்கலாம். ஆனால் டே டைம் லென்த் ரொம்ப பெருசாகும் அப்படிங்கிறதுனால SmackDown நடத்துகிறாங்க. Motor City Machine Gun, Shinsuke Nakamura, Rey Fenix, Sami Zayn team Sami சைனிலும் Solo Sikoa, Tama Tonga, Talla Tonga, Talla Tonga and finally J D Matro, இவங்க அஞ்சு பேரும் இன்னொரு டைம்லையும் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையும் எலிமினேட் பண்ணணும். அதுதான் இந்த மேட்சோடைய மிகப்பெரிய சுவாரஸ்யமான விஷயமே. ஆக்சுவலி முதல் எலிமினேஷன் அப்படிங்கிறது சோலோ சிகாவா டீமில் தான் இருக்குது. ஜேசி மேட்ரோ இருக்கார்ல, அவர் தான் வந்து எலிமினேட் ஆகிட்டார். ஜேசி மேட்ரோ எலிமினேட் ஆன உடனே சாமி சைனுக்கு அட்வான்டேஜ் ஆகிட்டு நாங்கள் அஞ்சு இங்கே நாலு. ஆனால் அடுத்ததாக களம் இறங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா டாமா டாங்கா. டாமா டாங்கா ரொம்பவே க்ளீனாக சினுஸ்கே நாக்கமோராவை அந்த பக்கம் எலிமினேட் பண்ணி விட்டுட்டாரு. அடுத்தது மோட்டார் சிட்டி டீமில் இருக்கல அலெக்சர் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாரு. ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா டாலா டாங்கா பார்த்துக்கிட்டாரு. அலெக்சர் டீயும் அஃபிஷியலி எலிமினேட் ஆகிட்டாரு. இதோட பெரிய விஷயம் தெரியுமா, மோட்டார் சிட்டி டிவிஷன் கேமில் இருக்கிற சபீனும் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக எலிமினேஷன் ஆகிட்டாரு. தொடர்ந்து ரெண்டு எலிமினேஷன். அண்ட் ரே ஃபினிக்ஸை டாமா டாங்கா பார்த்துக்கிட்டாரு. டாமா டாங்கா எலிமினேட் ரே ஃபினிக்ஸ். இப்போ கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா த்ரீ வெர்சஸ் ஃபோர் ஃபோர் ஒன்றா இருக்குது. சாமி சைன் ஒருத்தர் மட்டுமே இருக்கார். இந்த பக்கம் மூணு பேர் இருக்கிறாங்க. டாமா டாங்கா, டாலா டாங்கா அண்ட் சோலோ சிகாவா. ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா சாமி சைன் வந்து முதல்ல டாமா டாங்காவை எலிமினேட் பண்ணிட்டாருங்க. ஆனால் டாலா டாங்கா எலிமினேட் பண்ணது கஷ்டம்ல. அவர் ரிங் சைடு கூட்டிகிட்டு வந்து பின்னாடி தள்ளி விட்டுட்டார். அங்கேருந்து எழும்ப முடியலையா, கவுண்டர் முறையில் டாலா டாங்கா தோற்று போயிட்டார். கடைசியில் இருக்கிறது சோலோ சிகாவா அண்ட் சாமி சைன் தான். அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவா ரொம்பவே க்ளீனாக சாமி சைனை பீட் பண்ணி சோலோ சர்வைவராக இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றார். பேருக்கேற்ற மாதிரியே சோலோ சோலோவாகவே வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா லைட்டெல்லாம் ஆஃப் ஆகுது. என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, yes, Uncle Howdy is here. நீண்ட நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒயிட்ஸ்க்கு சிக்ஸுக்கும் இந்த டீமுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. So finally Wyatt Sicks return ஆகி சோலோ சிக்காவை அட்டாக் பண்ண இன்னைக்கு SmackDown முடிச்சிட்டாங்க.
war கேமுக்கான மற்ற ஸ்டோரி லைன் எதுவுமே போகல. ஏன்னா போன வாரமே SmackDown டேப் பண்ணதுனால இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மென் war கேமில் இருக்கிற யாருமே பங்கேற்கல. அதுக்கான ஸ்டோரி எதுவுமே போல. ஜே ஊசா ஒரு பாட்டுக்கு சிங்கிள்ஸ் மேட்ச் லாஸ்ட் டைம் டோர்னமெண்ட்டுக்காக மோதினார். அது மட்டும் தான் வருத்தமான விஷயம். சரி காய்ஸ், அடுத்த வீடியோவில் ரிசல்ட் அண்ட் ப்ரிடிக்ஷனில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.